மறைந்த நெல் ஜெயராமன் அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் படமாக எடுக்க போகிறாங்கன்னு வினோத் ஒரு ரேண்டமாக அப்படியே வந்து முழுக்க எடுப்போம் அப்படின்றது கமலுடைய விருப்பம் என்னென்னா, இதில் சில கமர்ஷியல் விஷயங்கள்லாம் சேர்ப்போம், உள்ள ஒரு கிளைக்கதையை சொல்லுவோம் அப்படின்ற ரெண்டு பேருக்குமான டிஸ்கஷன். அது ஒன்றும் மோதலாக மாறல. அஃபிஷியலாக சொல்லணுனாலும் வந்து
இவ்வளோ நாள் அந்த வெயிட்டிங், ஏன்னா ஹெச் வினோத் வந்து லாஸ்ட்டாக துணிவுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஒரு பிரேக், அது இப்போ கமல்ஹாசன் அந்த ப்ராஜெக்ட் மேலே தான் அவருக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. இவ்வளோ நாள் அந்த வெயிட் பண்ணதுக்கான அந்த ஒரு நாட்கள் இருக்குல்ல சார், அது வந்து இப்போ ஹெச் வினோத் அவருடைய கேரியரில் இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது வந்து என்னென்னா, உங்களுக்கு அப்படி பார்க்க போனால் desingh periyasamy ஒரு வருடத்துக்கு மேலே ரஜினிகிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். இவங்களுக்கெல்லாம் என்னென்னா, நீங்கள் வெளியே போய் ஒரு கமல் கூட விட்டுருங்க, ரஜினிலாம் வந்து ஓடுற குதிரை மேலே தான் சவாரி பண்ணக்கூடியவர், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கும் ரஜினி கமல் தான் ஒரு சரியான போட்டி. நம்ம வந்து விஜய் அஜித்னு சொல்கிறோம். இன்றைக்கி 70 வயதை தாண்டின பிறகும் அவங்க தான் இன்றைக்கி பயங்கர தீவிர எதிர்ப்பாளராக இருக்காங்க, வந்து போட்டியாளராக இருக்காங்க. அந்த போட்டிக்கு முன்னாடி இவங்களாம் நிற்கவே முடியாது. அப்படி இருக்கும்பொழுது
ரீசெண்ட் டேஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பிரசாந்த் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொன்ன ஒரு பேச்சு தீயா பரவுச்சு. என்னன்னா, விஜய் அவர்களுடைய படத்தில் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்களா, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லும் போது, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈகோட உச்சக்கட்டம் தான். நீங்கள் விஜய் படத்தில் நடிக்கிறீங்களான்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சமகால நடிக்கிறோங்க, நீங்கள் என்னங்க அப்படின்ற மாதிரியான ஒரு.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் senior journalist Cheyyaru Balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்கள் இப்போ கமல்ஹாசன் அப்படின்னு பேர் எடுக்கும் போது தான் அந்த ஒரு நியூஸும் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி தீயாக பரவச்சு. நான் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ராஜெக்ட், அதாவது அஜித் அவர்களுக்கு பல வெற்றி படங்கள் கொடுத்த ஹெச் வினோத் மற்றும் கமல்ஹாசன் இணையும் ப்ராஜெக்ட் அப்படின்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்த அப்டேட்டு. பட் அது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இல்லை, அந்த படம் வந்து தற்காலிகமாக நடக்காது, ட்ராப் அப்படின்னு ஒரு டாக் போயிருக்கு சார். அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இல்லை, ஏறக்குறைய அது வந்து ட்ராப்புன்றது தவிர எடுத்து வச்சுட்டாங்க அதை அப்படின்ற அளவுக்கு ஆயிருக்கு. அது காரணம் என்னென்னா, நம்ம அஃபிஷியலாக சொல்லணுனாலும் வந்து மறைந்த நெல் ஜெயராமன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் படமாக எடுக்க போகிறாங்கன்னு. ஹெச் வினோத்துக்கு என்னென்னா, ஏன்னா நம்ம தமிழகத்தில் ஒரு பாரம்பரியமான நெல்கள் இத்தனை உண்டுன்னு கண்டுபிடிச்சவர் அவர் தான். அவர் வந்து சமீபத்தில் இறந்து போயிட்டார். அவருடைய பயோபிக் தான் இது அப்படின்னு. அது ஹெச் வினோத் ஒரு ரேண்டமாக அப்படியே வந்து முழுக்க எடுப்போம் அப்படின்பொழுது கமலுடைய விருப்பம் என்னென்னா, இதில் சில கமர்ஷியல் விஷயங்கள்லாம் சேர்ப்போம், உள்ள ஒரு கிளைக்கதையை சொல்லுவோம் அப்படின்ற ரெண்டு பேருக்குமான டிஸ்கஷன். அது ஒன்றும் மோதலாக மாறல. சரி ஓகே, இதை கொஞ்ச நாள் அப்படி தள்ளி வைங்க, அதுக்குள்ளே நான் தக் லைஃப் இருக்குது, கல்கி இருக்குது, கல்கி முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன், இந்தியன் 3 இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பேசப்பட்டிருக்கு, அன்பறிவு மாஸ்டர்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து மிஸ்கின் ஏதோ சொல்லியிருக்காரு, பா ரஞ்சித் கதை சொல்லியிருக்காரு, இப்படியா ஓடிக்கிட்டு இருக்கு.
அன்பறிவு மாஸ்டர்ஸ் கூட
இது தவிர SK 21 STR 40 வேறு 48 வேறு ட்ராப்னு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுவும் என்னன்னு தெரியல, ரிசல்ட் இல்லை. இதெல்லாம் இருக்கிறதுனால ஹெச் வினோத் படம் ட்ராப்பாக இல்லையான்னு தான் அவங்க தான் சொல்லணும். ஆனால் தற்காலிகமாக நிறுத்தப்படும், அதனுடைய டிஸ்கஷன் எதுவும் பண்ணாமல் இப்போ ஓரங்கட்டி வைங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. மேபி ஹெச் வினோத்துக்கு வேறு எங்கன்னா போய் படம் பண்ணிட்டு கூட திரும்ப வாங்க நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஹெச் வினோத் வேறு ஒரு கம்பெனியில் வேறு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கோ படம் பண்ணும்போது இது தெரிய வரும்.
சார் பட் இந்த இவ்வளோ நாள் அந்த வெயிட்டிங், ஏன்னா ஹெச் வினோத் வந்து லாஸ்ட்டாக துணிவுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஒரு பிரேக், அது இப்போ கமல்ஹாசன் அந்த ப்ராஜெக்ட் மேலே தான் அவருக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. இவ்வளோ நாள் அந்த வெயிட் பண்ணதுக்கான அந்த ஒரு நாட்கள் இருக்குல்ல சார், அது எல்லாமே வந்து இப்போ வந்து சரி இதுக்கு பேசாமல் அந்த ஒரு வெயிட் பண்ண அந்த நாட்களில் வேற ஒரு ஹீரோக்கு வேற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் சொல்லி வாங்கியிருக்கலாம்ல சார். அது வந்து இப்போ ஹெச் வினோத் அவருடைய கேரியரில் இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது வந்து என்னென்னா உங்களுக்கு அப்படி பார்க்க போனால் desingh periyasamy ஒரு வருடத்துக்கு மேலே ரஜினிகிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். இவங்களுக்கெல்லாம் என்னென்னா நீங்கள் வெளியே போய் ஒரு மற்ற ஹீரோக்களுக்கு ஒரு 5 படம் பண்ணுறது ஒன்று, ஒரு ரஜினி கமல் விஜய் அஜித்துக்கு ஒரு படம் பண்ணுறது ஒன்று அப்படின்ற விதத்தினால வந்து கமல் படம் சொல்லவே தேவையில்லை. கமலஹாசனுக்கு ஒரு எப்படி ஒரு லோகேஷ் கனகராஜ் விக்ரமில் ஒரு பேர் கிடைச்சதோ அந்த மாதிரியான ஒரு பேர் நமக்கு கிடைக்கும். கமலஹாசனுக்கு என்னென்னா இது மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட பயணம் பண்ணுறது தான் சரியான ஒரு விதம்னு அவரும் வந்து அந்த முடிவுக்கு வந்துட்டார். அதனால் வெயிட் பண்ணதில் முழுக்க வந்து இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து இந்த படம் வந்து ட்ராப் செய்யப்பட்டது, இது கிடையவே கிடையாது, ஹெச் வினோத் வந்து நாங்கள் கழட்டி விட்டோன்னு ஒரு அறிக்கை எதுவுமே வரல. மேபி இன்னும் நம்பிக்கையாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வெளியே எதனா படம் பண்ணிட்டு வாங்க அப்படின்றதுல இருக்கலாம், இல்லை டிஸ்கஷன் போயிட்டுருக்கலாம், இன்னும் இந்த ஸ்கிரிப்டை வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு கூட மாறி இருக்கலாம். நான் ஹெச் வினோத்தோடைய அனுபவம், கமலஹாசனுடைய அனுபவம் ஹெச் வினோத்தோடைய வயசாக கூட இருக்காது. அதை தாண்டி ஒரு பெரிய அனுபவம். அதனால் அவர் சொல்கிறத நம்ம கேட்டு பண்ணுற ஒரு விஷயந்தான் வந்து கமலஹாசன் மாதிரியான ஒரு ஹீரோக்களோடும் படம் பண்ணுறதே பெரிய விஷயம். ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய இதுவாக கிடையாது கிடையாது.
ஒரு பக்கம் கமல்ஹாசனோட லைனப்ஸ் இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம தலைவர் 73 வயசுக்கு அப்புறமா இன்னும் இந்த குதிரை வந்து அடங்காது ஓடிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரோட லைனப்பும் அடுத்தடுத்து மாரி செல்வராஜ் ஆகட்டும், ஜெயிலர் 2 அப்படிங்கிற அப்டேட் எல்லாமே தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. பட் இதுக்கெல்லாம் முன்னாடி இப்போ கமல்ஹாசன் ஹெச் வினோத் மேட்ரு மாதிரி இங்கே ரொம்ப வருஷம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த டான் படம் சக்ஸஸ்க்கு அப்புறமா சிபி சக்கரவர்த்தி கூப்பிட்டு கதை கேட்டார். அவருக்கும் ஒரு நாள் வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா சிபி சக்கரவர்த்தி இப்போ வரைக்குமே எந்த படமும் பண்ணல. ஸோ இப்போ மக்களிடையே இருக்கிற கேள்வி, ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேர்த்தோட இந்த ஒரு சில இன்டெரக்டான முடிவுகள், அதாவது இப்போ ஒருத்தரை கூப்பிட்டு வச்சுட்டு கதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களை வெயிட் பண்ணி வச்சுட்டு இல்லை அதோட நல்ல டேரக்டர் இப்போ யார் களத்தில் கரெக்டாக போயிட்டு இருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து இணைஞ்சு பண்ணுற இந்த ஒரு டாக், இந்த ஒரு செயல் வந்து எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க சார். ஸோ அது மீது உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, ரெண்டு பேருமே வந்து அதுலேயே வந்து நீங்கள் கமல் கூட விட்டுருங்க, ரஜினிலாம் வந்து ஓடுற குதிரை மேலே தான் சவாரி பண்ணக்கூடியவர். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு படம் மலையாளத்துலேருந்து ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கிறோம். கவிதாலயாவில் ஒரு அழைப்பு வருது, அது யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு இருங்க வெயிட் பண்ணுங்கள். கவிதாலயா கால் ஷீட் கொடுத்துட்டாரு. ஏபிஎம்மில் ஏதோ ஒரு படத்துக்கு விஜயகுமார் இவரும் போயிட்டுருக்காங்க. எதிர்க்க KS Ravikumar வராரு. ரஜினி நான் சொன்னேன் இல்லைங்களா, இவர் தான் ரவிக்குமார், சேரன் பாண்டியன்லாம் அப்படி எடுத்தவர் இவருன்னு அப்போ அறிமுகமாகறாங்க. என்னங்க உங்களை வந்து நாட்டாம படம் வந்திருக்குது, அப்போ உங்களை வந்து விஜயகுமார் பெருசாக சொல்கிறாரு, ஏவிஎம் சரவணன் சார் அப்படி கொண்டாடுறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்ன்றாப்புல. அப்புறம் அவருடைய படத்தை போய் பார்க்குறாரு. தொடர்ச்சியாக அவருடைய கெட்டிக்கார டைரக்டர்னு வரும்பொழுது கவிதாலயா வாங்கி வச்சிருக்கிற அந்த மலையாள படத்தினுடைய ரீமேக்கில் நடிக்கணும்னு முடிவாகுது. முடிவான யார் டைரக்டர்னு அங்கே ரவிக்குமார் பேரை தான் டிக் பண்ணுறாரு. அந்த படம் தான் முத்து. இது தெளிவான ஒரு நபர் வந்து. அதுதான் இன்றைக்கி லோகேஷ் கனகராஜ் தாண்டி திரும்பவும் நெல்சனை ஜெயிலர் 2வாக இருக்கட்டும், அருது மாரி செல்வராஜுடைய கதை கேட்குறதாகட்டும், இதில் வந்து இன்றைக்கும் ரஜினி கமல் தான் ஒரு சரியான போட்டி. நம்ம வந்து விஜய் அஜித்னு சொல்கிறோம். இன்றைக்கி 70 வயதை தாண்டின பிறகும் அவங்க தான் இன்றைக்கி பயங்கர தீவிர எதிர்ப்பாளராக இருக்காங்க, வந்து போட்டியாளராக இருக்காங்க. அந்த போட்டிக்கு முன்னாடி இவங்களாம் நிற்கவே முடியாது. அப்படி இருக்கும்பொழுது சிபி சக்கரவர்த்தி, desingh periyasamy, h vinoth மாதிரியான ஆட்கள் கதை கேட்குறது ரைட்டு. இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்களுடைய அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து desingh பெரியசாமி சொன்ன கதை ரஜினி ஏன் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி வேணான்னு சொன்னதுன்னா அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி. அதுதான் சிம்புக்கு சொன்னது, ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. அவருக்கு என்ன டவுட் வந்துருக்குன்னா இது கரெக்டாக நம்மளை வச்சு எடுக்க முடியுமா அப்படின்றது. ஏன்னா இதில் ரஜினி மட்டுமே இன்வால்வ் ஆகலை, இதில் கமல் மட்டுமே இன்வால்வ் ஆகலை, அதை டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டருக்காரங்க, டிக்கெட் கொடுத்து வாங்கின ரசிகர்கள், இவங்க எல்லாருமே இருக்காங்கல்ல. அவன் 120 ரூபா 130 ரூபா கொடுத்து படம் அதுக்கு பார்த்துட்டு வந்து இது படமாயா அது அப்படின்னு. இந்த சமீபத்தில் சிங்கப்பூர் சலூன்னு ஒரு படம் பார்த்துட்டு வந்து ஒருத்தர் வந்து 120 ரூபா அதுக்கு நான் அழகாக போய் எங்கன்னா கட்டிங் சேவிங் பண்ணியிருப்பேன், அந்த 120 ரூபாய்க்குன்னு வந்து புலம்புனாப்புல. அந்த மாதிரி கதையாக மாறிட போகுதுன்னா அதனால் அந்த அந்த தெளிவு இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு வியாபாரம், அதை வாங்கினவங்க, தேட்டரில் போட்டவங்க, படம் பார்க்க வந்தவங்க எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எல்லாருக்கும் ஒரு லாபத்தை கொடுக்கணும் அப்படின்ற கவனம் வந்து அனுபவம் தான் காரணம்.
ரீசெண்ட் டேஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பிரசாந்த் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொன்ன ஒரு பேச்சு தீயா பரவுச்சு. என்னன்னா, விஜய் அவர்களுடைய படத்தில் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்களா, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு டாக்கை நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம்? ஏன்னா பிரசாந்த் அப்படிங்கிறவங்க வந்து ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது விஜய் அஜித்தோட கொடி கட்டி பறந்தவர். அந்த டைமில் 90s டைமில் அவ்வளோ ஃபேன்ஸ், அதாவது ஃபாரின்ல, அதாவது ரஜினி சார் கமல் சாருக்கெல்லாம் அப்புறமா வெளிநாட்டில் அதிகமாக ரசிகைகள், மெயினாக கேர்ள்ஸ் அதிகமாக ரசிகைகள் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர். இன்னைக்கு அவருக்கு கீழே இருந்த ஒரு நடிகர், அதாவது அந்த டைம்ல வந்து விஜய் வந்து வளர்ந்து வரும் நடிகர், பிரசாந்த் வளர்ந்த ஒரு நடிகர், இன்னைக்கு அவரோட படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற சின்ன ஒரு ஈகோ இஷ்யூ அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக உண்டு. ஈகோ இஷ்யூ தான், ஈகோவோட உச்சக்கட்டம் தான். நீங்கள் விஜய் படத்தில் நடிக்கிறீங்களான்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்ற பதில் இருக்குது. அதே சமயம் பிரசாந்த் இவ்வளோ காலம் வந்து, ஏன்னா இதுக்கு முந்தைய படங்கள் இப்போ அந்தகன்னு ஒரு படம் இருக்குது, அதுக்கு முன்னாடி பொன்னர் சங்கர் அது இதுன்னு எந்த படமே அவருக்கு சரியாக ஓடலை. நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் வந்தது, அவரும் ஒத்துக்கல, அவரோட தந்தையும் ஒத்துக்கலை. இப்போ விஜய்க்காக ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னா கூட கிடையாது. வந்து இதில் வந்து கண்டிப்பாக ஒரு வெயிட்டான ஒரு ரோல் இருக்கும். அது விஜயும் ஓகே பண்ணியிருப்பார், வெங்கட் பிரபுவும் வந்து இது பண்ணியிருப்பார்.
அதனால் அந்த கேரக்டர் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையினால் ஓகே, அந்த வெயிட்டான கேரக்டர் அது என்னன்னு தெரியல நமக்கு, விஜயோட ஃப்ளாஷ்பேக் சீன் அப்படின்றாங்க. அது வந்து அந்த பதில் வந்து நீங்கள் சொன்னது தான். ஒரு விஜய் அஜித்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு பீக்கில் இருந்த ஒரு நடிகர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மலேசியா சிங்கப்பூர்லேருந்து அவ்வளோ பேர் பிரசாந்தை பார்க்குறதுக்கு படம் எடுத்துக்கு வந்துப்பாங்க. நம்ம சோஷியல் மீடியாலாம் இன்டர்நெட்டே கிடையாத காலகட்டம் அது. ஒரு இன்டர்வியூ கூட விஜய் சொல்லியிருப்பார், பிரசாந்தோடைய படம் பார்க்க போய் எனக்கு டிக்கெட் கிடைக்காம திரும்பி வந்தேன் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி அப்புறம் பிரசாந்தும் அஜித்தும் கல்லூரி வாசல்னு ஒரு படத்தில் சேர்ந்து நடித்தாங்க. பிரசாந்த் நடித்த ஜீன்ஸ் படத்தில் முதல்ல விஜய் நடிக்க வேண்டியது, அப்புறம் வந்து அது மாறிடுச்சு. இப்படியா சொல்லிக்கிட்டே போகலாம். பிரசாந்தும் ஒரு அவருக்கான ஒரு ஹிட் படம் கண்ணெதிரே தோன்றினால், மஜ்னு, ஜீன்ஸ், இந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கும் பிரசாந்துக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த பதில் எப்படின்னா, ஒரு ஈகோவோட இது, நாங்கள் ரெண்டு பேரும் சமகால நடிகருங்க, நீங்கள் என்னங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து.
சார், திரையில் வந்து அப்படி கொண்டாடப்பட்டாங்க அந்த டைமில் பிரசாந்த் அவர்கள் வந்து அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாங்க. பட் அந்த சினிமா லைம் லைட்லேருந்து பிரசாந்த் கொஞ்சம் அப்படி வெளியே வர்றதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார், டாப் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டம் வாங்கினவர்.
இல்லை, படங்கள் சரியாக அமையலை, தேர்வு செய்யலை கதைகளை வந்து, அது ஒரு பெரிய இது. அப்புறம் அவருடைய திருமண வாழ்க்கை ஒரு பெரிய மைனஸாக மாறுச்சு. ஏற்கனவே திருமணம் செய்யப்பட்ட ஒருத்தரை வந்து திருமணம்ன்ற ஒரு விஷயம் வந்து கோர்ட்டுக்கு போய் விவாகரத்தாக மாறி அது ஒரு பெரிய மனக்கசப்பை உண்டாகுச்சு. பர்சனல் லைஃப் வந்து பிரசாந்துக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்தது. அதன் பிறகு அவருக்கு வந்த கதைகள் சரியாக அமையலை. ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமா ரசிகர்கள் அப்படி மறந்துடுவாங்க இல்லைங்களா, அந்த கேப்பை விட்டுட்டார். இன்றைக்கி வந்து எப்படி விஜய் அஜித்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல பிரசாந்த் இருக்கக்கூடியவர், அப்படி 3 பேர் இருக்கக்கூடிய இடம், ஒரு நடிகர் தவற விட்ட இடம் தான் அது வந்து. அது வந்து இயற்கையாக அமைஞ்சதா அல்லது இவரே தவற விட்டாரா, அதை வந்து இப்போ ஃபீல் பண்ணுறாரு வந்து. ஒருவேளை goat படத்திற்கு பிறகு அந்த கேரக்டர் எப்படி இருக்குது, விஜய்க்கு ஈக்குவலான கேரக்டர் அல்லது விஜய், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க சமமான ஒரு கேரக்டர் கொடுத்து வெங்கட் பிரபு நடிக்க வச்சிருக்காரு, அந்த படம் பெரிய ஹிட் ஆகிடுச்சுன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான கேரக்டரில் பிரசாந்த் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ எஸ்ஜே சூர்யா அப்படின்னு ஒரு நடிகர் எடுத்துட்டோம்னா அவர் பெரும்பாலும் பெரிய நடிகர்கள் கூட நடிக்கும் போது அவருக்கான கேரக்டர் வந்து ரசிகர்கள் ஹீரோவோட அதிகமாக அவரை கொண்டாடுறாங்களவா? ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து வெங்கட் பிரபு படத்தில் பிரசாந்துக்கு அமையும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் அந்த இன்டர்வியூவில் சொன்ன விஷயம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி சமகாலத்தில் இருந்த நாங்கள் நடிகர்கள் இப்போவும் நாங்களும் அவரும் எல்லாம் ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்கிறவர் அந்த மாதிரி ஒரு படத்தை, அதாவது விஜய் அவர்கள் வெங்கட் பிரபு சொன்ன அந்த கதையை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம், அண்ட் இதுக்கு இடையில நிறைய கதைகள் வந்து அவர் வந்து நடிக்கல, நீங்கள் சொன்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நிறைய வந்துச்சு. பட் கண்டிப்பாக இதில் விஜய் வந்து ஹீரோ, இவரும் ஒன் ஆஃப் the supporting ரோலாக தான் இருப்பார். ஸோ இதில் பிரசாந்த் அவர்களுடைய ரோல் என்னவா இருக்கும், எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன். அது ஒரு அப்பா மகன் சம்மந்தப்பட்ட கதை. ஒரு அப்பா வந்து ரா ஆஃபீஸர், பையன் வந்து ஒரு தீவிரவாதி. அந்த பையன் தீவிரவாதி சின்ன வயசுலேயே காணாமல் போயிடுறாரு. ஒரு ரிட்டையர்ட் ஆக போகிற ஒரு ரா ஆஃபீஸர்கிட்ட, ஒரு சீனியர்கிட்ட இந்த மாதிரியான ஒரு நபரை நீங்கள் வந்து பிடிக்கணும், அவரை கண்டுபிடிக்கணும், அவரை வந்து இப்படி இந்த மாதிரி அசைன்மெண்ட் வரும்பொழுது ஒரு டைம் ட்ராவலரை யூஸ் பண்ணுறாரு. இவங்கெல்லாம் வந்து ஒரே பேட்ச், ஏறக்குறைய கத்தி கதை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இதெல்லாம் போஸ்டரே அப்படி தான் இருந்தது. அப்படின்னும் பொழுது அந்த விஜய்க்கு இணையான ஒரு ஈக்குவலான ஒரு கேரக்டராக தான் இருக்கும். இதுதான் இப்போதைக்கு டாக்கில் இருக்குது. உண்மையான கதை என்னன்னு வெங்கட் பிரபு தான் சொன்னால் தான் தெரியும் வந்து. அதனால் நிச்சயமாக வந்து இதில் வந்து பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜன் ஒரு பெரிய சினிமா அனுபவசாலி, அவரும் லேஸில் விட்டுற மாட்டார். பிரசாந்துக்கும் தெரியும், வெங்கட் பிரபுவும் வந்து அவனோட ஒரு முக்கியமான படமாக பிரசாந்துக்கு இந்த படம் இருக்குன்றது வந்து உறுதி.
கண்டிப்பாக சார். கோட் திரைப்படம் ரிலீஸ்க்கு அப்புறமா top star once again reentry to the கோலிவுடா அப்படிங்கிறது இன்னொரு நேர்காணல் நம்ம வந்து கண்டிப்பாக பேசி தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.